LOVELY FANCY Jalaluddin, திருச்சியிலிருந்து. நான் இன்னைக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வெளிநாடு போறவங்க இங்க இருந்து நம்ம சிம் கார்டையே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு இன்டர்நேஷனல் ரோமிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீங்க அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ண போகும்போது பாத்தீங்கன்னா உங்களோட காசு ஆயிரக்கணக்கில் கரைஞ்சே போயிருங்க. ஆனாலும் அன்லிமிட்டடா நீங்க யூஸ் பண்ணவே முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இதே நம்பரை நீங்க வச்சுக்கோங்க. அங்க போற இடம் பூரா வைஃபை இருக்கும். வைஃபைல கனெக்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் கால்ல பேசலாம், வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலான ஹோட்டல் மால்ல பூரா வைஃபை இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை எனக்கு நிறைய கால்ஸ் வரும், நான் கண்டிப்பா பேசணும் அப்படின்னா அங்க போயிட்டு ஒரு சிம்மை வாங்கிக்கோங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் இந்த நாட்டுக்கு போறவங்க எல்லாம் அங்க போய் ஒரு சிம் கார்டு வாங்கிங்க, ரொம்ப சீப்பா இருக்கும். இல்ல நான் துபாய், சவுதி அந்த மாதிரி போறவங்க எல்லாம் தயவு செஞ்சு இங்கேயே இன்டர்நேஷனல் ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அங்கேயுமே சிம் கார்டு ரொம்ப காஸ்ட்லி, நம்ம பேசுறது ரொம்ப காஸ்ட்லியா தான், டாரிஃபும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அதனால நீங்க Malaysia, Singapore, Thailand, Philippines, US, England இந்த மாதிரி போறவங்க போனா நார்மலா அங்கே போய் சிம் கார்டு வாங்கிக்கலாம். அரப் கண்ட்ரி போறவங்க தயவு செஞ்சு நீங்க இங்கேயே ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அங்கேயே சிம் கார்டு டாரிஃப் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. நன்றி நண்பர்.